வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக இன்றைக்கு குடும்பங்களில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு என்பது அதிகரித்து வருகிறது. இதற்கு குறிப்பாக கணவன் மனைவி மட்டும் காரணம் கிடையாது. கணவனுடைய பெற்றோர்களும் மனைவியினுடைய பெற்றோர்களும் அவர்களுடைய குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்துவதின் காரணமாக கருத்து வேறுபாடு என்பது அதிகரித்து பல்வேறு விவாகரத்து வழக்குகள் பதிவாவது இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. மேலும் குடும்ப வன்முறைகள் இதன் காரணமாக அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்து வருகிறது. இது சம்பந்தமான ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக குஜராத்தைச் சார்ந்த ஒரு பெண்ணிற்கு கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. திருமணத்திற்கு பின்னிட்டு 5 ஆண்டுகளுக்கு அந்த பெண்ணுக்கு குழந்தையின்மை என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த பெண்மணியுடைய கணவர் மற்றும் கணவருடைய பெற்றோர்கள் அந்த பெண்மணியை கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த 2021ஆம் ஆண்டு அந்த பெண்மணி தற்கொலை செய்து கொண்டு விடுகிறார். இந்த நிலையில் அந்த தற்கொலை செய்த பெண்ணுடைய பெற்றோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். பொதுவாக என்ன வழக்குன்னா, இந்த கணவர் தான் காரணம், கணவரும் கணவருடைய குடும்பத்தாரும் இந்த தற்கொலை செய்த பெண்ணை கொடுமைப்படுத்தியதனால்தான் அந்த பெண்மணி தற்கொலை செய்து கொண்டு விட்டார். அதனால் அவர்களுக்கு எதிராக தற்கொலைக்கு தூண்டுதல் என்று சொல்லக்கூடிய இந்திய தண்டனை சட்ட பிரிவு 306இன் கீழும் மற்றும் குடும்ப வன்முறைக்கான பிரிவு இந்திய தண்டனை சட்டம் 498A பிரிவின் கீழும் கீழ்நிலை நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்து விசாரணையில் இருந்த நிலையில் அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று கணவர் தரப்பிலும் கணவருடைய பெற்றோர் தரப்பிலும் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த மனு தாக்கலை குஜராத் உயர்நீதிமன்றம் மறுத்து அவர்கள் மனுவை தள்ளுபடி செய்கிறது. இதனை அடுத்து இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் அந்த கணவரும் கணவர் தரப்பில் உள்ள பெற்றோரும் மேல்முறையீடு செய்கிறார்கள். அந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் என்ன முடிவுக்கு வருதுன்னா, பொதுவாக ஒரு கணவர் கொடுமைப்படுத்தினார் என்பதை மட்டுமே வைத்து மனைவியை தற்கொலைக்கு தூண்டியதாக கூற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கணவரும் கணவர் தரப்பில் உள்ள பெற்றோரும் அவர்கள் எவ்விதமான கொடுமைகளை அரங்கேற்றினார்கள், அதாவது இந்த பெண்மணி தற்கொலை செய்யும் அளவிற்கு இந்த கொடுமைகளை அரங்கேற்றிருக்கிறார்களா என்பதை ஆதாரத்துடன் சாட்சியத்துடன் நிரூபிக்கப்பட வேண்டும். அப்போ தான் அந்த தற்கொலைக்கு தூண்டுதல் என்று சொல்லக்கூடிய பிரிவு 306 என்பது பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இப்போ இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் தற்கொலைக்கு தூண்டுதல் என்ற நிலைப்பாட்டை உரிய முறையில் நிரூபிக்கப்படவில்லை. அதனால் அந்த பிரிவை பொறுத்தவரை நடவடிக்கை எடுக்க முடியாது என்று கூறியதோடு, அதுவே குடும்ப வன்முறை பிரிவு வந்து 498Aவின் பிரகாரம் வந்து நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பொதுவாக அந்த கணவர் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ திருமணமாகி 12 ஆண்டு காலம் கடந்திருக்கிறது. 12 ஆண்டு காலில் நாங்கள் கொடுமை, அதாவது கணவர் தரப்பில் வந்து கொடுமைப்படுத்தியதாக எந்தவித ஒரு புகாரும் வந்து நீதிமன்றத்தில், அதாவது நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ பதிவு செய்யப்படவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு அதாவது கணவருக்கு எதிராக புகார்கள் பதியப்படவில்லை, புகார் கொடுக்கப்படவில்லை என்பதை மட்டும் வைத்து கொடுமைப்படுத்தவில்லை என்பதை ஏற்க முடியாது என்றும் நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. ஆகவே அன்பர்களே, இன்றைக்கு வந்து குடும்பங்களில் வந்து இது போன்ற வன்முறை சம்பந்தமான வழக்குகள், அது மாதிரி வரதட்சணை வந்து கேட்பதாக கூறப்படும் வழக்குகள் மற்றும் விவாகரத்து வழக்குகள், ஜீவனாம்ச வழக்குகள் என்று பல்வேறு வழக்குகள் வந்து தாக்கலாகி விசாரணையில் வந்து இருக்கின்றது. பல்வேறு வழக்குகளில் முடிவும் எட்டப்படுகிறது. அதில் ஒரு சில வழக்குகள் மட்டும் சமாதானம் என்ற முறையில் சமாதானமாகி கணவன் மனைவி இணைந்து செல்லக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுகிறது. இது போன்ற நிலை வந்து ஒரு சமூகத்திற்கு வந்து அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கு அச்சுறுத்தல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்போ குடும்பங்களில் கணவன் மனைவி இடையே வந்து புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருந்தால் வந்து அந்த குடும்பம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி நிலையை அடையக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கணவன் மனைவி இருவருடைய பெற்றோர்களும் உறவினர்களும் இந்த கணவன் மனைவி இடையேயான குடும்ப விஷயங்களில் வந்து ஆதிக்கம் செலுத்துவது தான் இது போன்ற பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆகவே கணவன் மனைவி இருவருடைய பெற்றோர்கள் அவர்களுடைய வரம்புக்குள் நின்று அந்த பிரச்சனையை வந்து அணுக வேண்டும். அதை விடுத்து ஆதிக்கம் செலுத்த முற்படுவது போது ஒருவருக்கு ஒருவர் வந்து போட்டி போட்டுக்கொண்டு ஆதிக்கம் செலுத்துவதனால் பிரச்சனை வந்து வெடித்து அது வந்து மிகப்பெரிய பிரிவினையை ஏற்படுத்தி விடுகிறது. அதன் விளைவு வந்து நமது விரும்பத்தகாத விளைவாகவும் மோசமான இது போன்ற தற்கொலை என்ற முடிவை எட்டுகின்ற விளைவாகவும் அமைந்து விடுகிறது. அதாவது உயிர் வந்து விலை மதிக்க முடியாத ஒன்றாக கருதப்படுகிறது. நமதுக்கு அமைந்த வாழ்க்கை வந்து பிடிக்காத சூழ்நிலையில் வந்து அதை வந்து முறையான விவாகரத்து பெற்று பிரிந்து வேறு விதமான நாம் எண்ணிய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வசதி இருக்கிறது. அப்படி இருக்கும் சூழலில் தனது உயிரை வந்து போக்கிக் கொள்வதன் வாயிலாக எந்தவித தீர்வையும் எட்ட முடியாது. அது வந்து அந்த உயிரை அதாவது போக்கிக் கொள்வதற்குடைய அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருக்கும் அவருக்கு குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கும் மிகப்பெரிய வந்து இழப்பையும் இந்த சமூகத்துக்கு ஒரு இழப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, சட்டம் விழிப்போடு இருப்பவர்க்கே துணை நிற்கும் என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. அதனால் சட்ட விழிப்புணர்வை மக்களிடையே பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க.
அதற்கு தெளிவுபடுத்தும் காணொளிகள் மற்றும் பதில்களை நாங்கள் உடனுக்குடனே தெரிவிக்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொளிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.